வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தோம்னா 2 ஏக்கர் 38 சென்ட். இந்த இடத்தினுடைய மொத்த விலையானது 45 லட்சம் நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல என்னென்ன இருக்குது பார்த்தோம்னா ஒரு இலவச மின்சாரம், ஒரு கிணறு, இது கிணற்றோட அமைப்பு. கிணத்துல பார்த்திங்கன்னா நம்ம கிணற்றை சுற்றியும் சின்ன சின்ன வேலைகள் பார்க்க வேண்டியதாக இருக்கும். இந்த இடத்துக்கு மண் பார்த்திங்கன்னா சரள மண் மாதிரி வரும். நம்ம இந்த இடத்துக்கு 3 பக்கம் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த சுற்றியும் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் தென்னந்தோப்பாக தான் அமைஞ்சிருக்கும். இந்த இடத்த நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு விவசாயம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. இந்த இடத்துக்கு பாதைன்னு பார்த்தோம்னா நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துலேருந்து ஒரு அரசு புறம்புகள் பாதை வழியாக இந்த இடத்துக்கு வர்ற மாதிரி இருக்கும். அந்த மண் பாதைக்கு வர்றப்ப பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வாரி மாதிரி போகும், அதை தாண்டி தான் வர்ற மாதிரி இருக்கும். இந்த இடமானது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு பார்த்த நிலமாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த சுற்றியும் நமக்கு 3 பக்கம் தென்னந்தோப்பு வருங்க. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த இடத்த வாங்கினோம்னா இந்த முள் இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பென்சிங் பண்ணிவிட்டு நமக்கு ஒரு போர் போட்டு அதன் மூலமாக நம்ம விவசாயம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கிணத்தை கொஞ்சம் தூர் வரனாலும் நமக்கு தண்ணி கொஞ்சம் ஊறுற மாதிரி தான் இருக்கும். நேராக வாங்க, இடத்தை பார்வையிடலாம். நன்றி.